என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேற்று ஒரு வீடியோ நம்ம போட்டோம், சாய்பாபாவோட எப்படி பேசுவது. அதை பார்த்துட்டு நிறைய பேர் சாய்னா ரொம்ப சந்தோஷம். நாங்கள் எல்லாருமே அதுக்காக முயற்சி பண்ணி பாபா கிட்டே பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். பாபாவும் எங்களோட பேசணுன்ற நம்பிக்கையோடு நாங்கள் பண்ணுறோம் சாய்ராம். நாங்கள் கண்டிப்பாக அது எல்லாருமே பண்ணுங்கள் சாய்ராம். ஏன்னா பாபா கூட நம்ம பேசுறதுக்கு பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும். முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக அப்பா உங்கள் கூட பேசுவார். நீங்கள் அப்பா கூட முதல்ல பேசுங்க. எல்லாருமே சாய்னா அந்த கோலம் போட்டி முடிவு என்னன்னு சொல்லியிருக்கேன். உண்மையிலே நிறைய கோலம் போட்டி சார், நிறைய கோலம் வந்தது. நிறைய பேர் நிறைய நிறைய கோலங்கள் நல்லா அழகழகாக போட்டிருந்தாங்க. அந்த கோலம் போட்டியில் நம்ம கடைசியாக ஒரு 15 பேரை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். 15 பேருக்குமே பரிசு கொடுக்கலாம், எல்லாருக்கும் ஒரே பரிசு. ஏன்னா ஃபஸ்ட்டு செகண்டு அப்படி வரிசைப்படுத்தினா முடியல, அதனால தான் சிக்கல். அந்த 15 பேருக்குமே நம்ம ஒரே பரிசாக கொடுத்துடலாம். ஏன்னா எல்லாருமே ஒரு கஷ்டப்பட்டு இருப்பாங்க. எல்லாமே ஒவ்வொரு கோலமும் ஒரு ஒரு விஷயத்தை அழகாக சொல்லி கொடுத்துருக்கு. ஃபஸ்ட்டு இதுக்கு கொடுத்தா அந்த கோலத்துக்கு ஒரு என்ன இது, இதை விட இது நல்லா இருக்கே, இதை விட அது நல்லா இருக்கேன்னு நிறைய பேர் இந்த சிக்கலே வந்துடுச்சு எனக்கு. அதனால் 15 பேருக்குமே ஒரே பரிசு. நிறைய பேர் சாய்னா என்ன பரிசு கொடுப்பீங்கன்னு கேட்குறாங்க. சாய்ராம் பரிசு சாய்ராம் நிறைய கொடுக்கணும்னு ஆசை, உண்மையிலேயே நிறைய கொடுக்கணும்னு ஆசை. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இந்த முறை எனக்கு சில பொருளாதார பிரச்சனை, அது எதுக்காக வந்துன்னு உங்களுக்கு சொன்னேன் ஏற்கனவே. அந்த பொருளாதார பிரச்சனையால் நிறைய பேர் காலண்டரே நான் 200 தான் போட்டேன், உங்களுக்கு தெரியும். 200 காலண்டர் தான் போட்டேன். ஏன்னா நான் குறைஞ்சது 500 போட்டு தான் எல்லாருக்கும் கொடுக்க முடியும். 200 காலண்டர் தான் போட்டு அதையே கொடுத்தேன். அதுக்கு கொஞ்சம் சிக்கல். அதுக்கப்புறமா நம்ம துவாரகமையில் கோலம் போட்டி வச்சோம், இது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த கோலம் போட்டியில் கலந்து கொண்ட வர சகோதரிகளுக்கு நம்ம ஒன்றும், அதேமாதிரி கோயிலுக்கு நேராக வந்தவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது சும்மா அனுப்பக்கூடாதுன்னு எல்லாருக்குமே ஜாக்கெட் பிட்டு தாம்பூலத்தோடு கொடுத்தோம். பொங்கல் அன்றைக்கி நம்ம சிறப்பான அன்னதானமும் நடந்தது. அதுக்கு முன்னாடி நியூ இயர், இப்படி தொடர்ந்து ப்ரோக்ராம் வந்ததுனால நிறைய கொஞ்சம் செலவுகள், நிறைய செலவுகள் ஆச்சு. கொஞ்சம் இல்லை, நிறைய செலவுகள் ஆயிடுச்சு. எல்லாமே அப்பா தான் பண்ணார். இந்த முறை எல்லாருக்கும் 15 பேரை நான் ஒரு 10 பேர் தான் நினச்சேன். 10 பேருக்கு மட்டும் பரிசு கொடுக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு மூணு மூணு பரிசும், மிச்சம் 7 பேருக்கு ஆறுதல் பரிசு தரலான்னு பார்த்தேன். இப்போ பரிசு எல்லாருக்குமே சமமாக கொடுத்துடலாம். எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு செகண்ட் எல்லாருமே நல்லா ஒவ்வொரு கோலம் ஒவ்வொரு விஷயத்தில் நடந்தது. அந்த 15 கோலம் இந்த வீடியோக்கு அப்புறம் லாஸ்ட்டில் வரும், போய் பாருங்கள். அதில் நீங்கள் போட்ட கோலம் வந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பரிசு உங்களை தேடி வரும். ஏன்னா அட்ரஸ் எல்லாம் அவங்கக்கிட்ட கேட்டுட்டேன். அட்ரஸ் இல்லாதவங்க உங்கள் கோலம் வந்திருந்தால் நீங்கள் வெற்றி, கோலம் வரலன்னா உங்களுக்கு பரிசு இல்லை. என்ன பரிசு தரான்னு கேட்டாங்க.
ஏற்கனவே நான் சொன்னது தான். இப்போ இந்த முறை நான் ரொம்ப சிம்பிளாக தான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். நம்முடைய துவாரகமாய் பாபாவோட பெரிய படம், ரெண்டாவது பாபாவோட அந்த ஒயிட் கலரில் இருக்கிற இந்த பாபாவோட பேசுறதுக்காக ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் படம், சாய் சவண மஞ்சரி, அதுக்கப்புறமா ஸ்ரீ சாய் காயத்ரி மந்திரம், இந்த ஒரு புத்தகம். இந்த புத்தகம் எப்படி வந்ததுன்னா, இது ஒரு பெரிய அதிசயம் சாய்ராம். இது இலங்கையில் அடித்தாங்க. நம்ம துவாரகமாய்க்கு அவங்க கிட்டத்தட்ட ஒரு 100 காப்பி அனுப்பியிருக்கிறாங்க, 100 புத்தகம் அனுப்பியிருக்கிறாங்க இங்கே வர சாய் பக்தர்களுக்கு கொடுங்கன்னு. இதை முதல் முதல்ல இப்போ தான் வந்து இன்றைக்கி தான் வந்து கொரியர். இதை முதல்ல வெற்றி பெற்றவர்களுக்கு கொடுக்கலாம். நான் இந்த காயத்ரி மந்திரம் அவங்களே அடிச்சிருக்கிறாங்க, நல்லா இருக்குது. இந்த காயத்ரி மந்திர புக்கு, பாபாவோட 2 புகைப்படம், சாய் சவண மஞ்சரி. கண்டிப்பாக இந்த பரிசு உங்கள் வீடு தேடி வரும். போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சாய்னா எனக்கு பரிசு கிடைக்கலேன்னு யாரும் கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசை. இந்த 15 பேருக்கு கொடுக்கறதுக்கே நான் கொஞ்சம் சிரமம். அதனால தான் இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக இந்த பரிசை நான் கொடுக்க ஆரம்பித்தேன். இல்லைன்னா எல்லாருக்கும் நிறைய செய்யணும், நிறைய கொடுக்கணும். நான் எப்பயுமே அதுதான் நினைப்பேன், நிறைய செய்யணும், எல்லாருக்கும் செய்யணும். போட்டியில் கலந்தவங்க எல்லாருக்கும் கொடுக்கணும்னு பார்த்தேன். ஆனால் போட்டியில் அவ்வளோ பேருக்கு கொடுத்தோன்னா உண்மையிலே அது பெரிய தொகையாகிடும். அது இல்லாமல் சில கோலங்கள் சாதாரணமாக இருந்தது, சிம்பிளாக போட்டாங்க. ஆனால் கோலம் போட்டியில் நான் கலந்துங்கன்னு ஃபோட்டோ எடுத்தேன். அதுக்கெல்லாமே நம்ம கொடுக்கணுன்னா முடியாது சார், ஏன்னா அது ரொம்ப சிக்கலாக இருக்கும். எல்லாருமே அது எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ அந்த கோலம் நான் இப்போ ஒரு 15 கோலம் வரும், அதை பாருங்கள். உண்மையிலே ஒன்றுத்துக்கு ஒன்று சளைச்சதில்லை, அவ்வளோ சிரமப்பட்டு போட்டுருக்குறாங்க. ஒவ்வொரு கோலத்துக்கும் ஒரு பெரிய விஷயமே இருக்கும். நாங்கள் தேர்ந்தெடுத்ததில் அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா அவ்வளோ கலைநயத்தோடு இருக்கும் ஒவ்வொரு கோலமும். இதில் ஃபஸ்ட்டு செகண்டு இல்லை, எல்லாருக்கும் 15 பேருக்கும் ஏக்தம் ஒரே பரிசு தான் உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும். இந்த வியாழக்கிழமை இல்லாமல் பூஜைலாம் முடிஞ்சு, ஏன்னா பாபா கிட்ட அந்த 15 பேர் பூஜை பண்ணிட்டு தான் அனுப்புவோம். அடுத்த திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமையில் உங்கள் கையில் அந்த பரிசுகள் கிடைக்கும். கண்டிப்பாக கொரியர் மூலம் தான் அனுப்பி வைப்பேன். கொரியர் கண்டிப்பாக உங்கள் வீடு தேடி வந்தோடனே எனக்கு ஒரு தகவல் சொல்லிவிடுங்க சார். போட்டியில் வெற்றி பெற்ற அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் கொடான கூடிய நன்றிகள். இப்போ அந்த கோலங்களை பாருங்கள். எந்த கோலம் நல்லா இருக்குன்னு, எந்த கோலம் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். சாய்ராம். ஓம் சாய்ராம்.
சாய்ராம் வணக்கம். முதல் பரிசு பெற்ற கோலம்னா இதுதான். ஏன்னா உண்மையிலேயே ஒரு இயற்கை காட்சியை அவ்வளோ அழகாக 2 பேர் விவசாயிங்க எடுத்துன்னு போகிற மாதிரி. அதேமாதிரி இரண்டாவது பரிசை பெற்றது பார்த்திங்கன்னா இந்த கோலம் தான். இதில் ஒரு மிகப்பெரிய மத நல்லிணக்கத்தையே சொல்லியிருக்கிறாங்க. எம்மதமும் சம்மதம் என்பதை போல் சொல்லியிருக்கிறாங்க. இது இரண்டாவது பரிசு பெற்றது. மூன்றாவது பரிசு பெற்றது உண்மையிலே இது ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வரைஞ்சிருந்தாங்க. இயற்கையை காப்போம், கலரிங் எல்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. உண்மையிலே சூப்பராக இருந்தது. எனவே இது மூணாவது பரிசு சாய்ராம். ஏன்னா ஒரு கோலம் மாவில் கூட நல்ல கருத்துக்களை சொல்லணுன்னா தான் அந்த கோலம் வெற்றி பெற்றதாக நாம் அறிவிப்போம்.
இது பார்த்திங்கன்னா பாபாவை அழகாக வரைஞ்சிருக்காங்க. மற்றது எல்லாமே ஆறுதல் பரிசு தான். ஃபஸ்ட்டு 3 பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே ஆறுதல் பரிசு தான் சாய்ராம். பாபா அவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்கிறாங்க. இவங்க பல முறை பாலங்கோட்டையில் பலந்துருக்கிறாங்களாம். போன வருஷம் இந்த வருஷமும் மூணாவது முறை அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இந்த கோலம் பார்த்திங்கன்னா ஒரு அழகாக இயற்கை காட்சியில் வரைகிற மாதிரி இருக்குது. அந்த கலரிங்லாம் கொடுக்கணும் சாய்ராம். கலர் வந்து நம்ம கொடுக்கறது தான் உண்மை. அதேமாதிரி கோலம் நமக்கு ஒரு புதிய விஷயத்தை கற்றுக் கொடுக்கணும். ஏதோ ஒன்றத்தை நல்ல கருத்தை சொல்லணும். கோலம் போட்டியில் அப்படி தான் பார்த்து பரிசு கொடுப்பாங்க. ஆனால் இங்கே நம்ம சகோதரிகள் கூட அப்படி தான் பண்ணாங்க. இது பார்க்க சிம்பிளாக இருக்கும். ஆனால் அந்த பூ வச்சு நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு கொஞ்சம் அழகுபடுத்திட்டா அந்த கோலம் அழகும் ஆகிடும். அதனாலேயே அந்த கோலத்துக்கு தேர்ந்தெடுத்தாங்க. இதை பார்த்தீங்கன்னா இதுவும் கலரிங் இன்னும் நல்லா கொடுத்தாங்க. டார்க் கலர் சூப்பராக இருந்திருக்கும். முதல் பரிசு கூட வந்திருக்கும். கலரிங் தான் கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. அது இந்த கோலம் வந்து சாதாரண சிம்பிளாக இருக்குது. ஆனால் அந்த கலரு கொடுக்குறாங்களே, அந்த கலரிங் வந்து நாம் பார்த்து அழகாக கொடுக்கணும். பார்க்கும்போது நல்லா பிரைட்னஸாக இருக்கணும் சாய்ராம். இது பாபாவை அழகாக வரைஞ்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இது சிரமப்பட்டு வரையணும். ஏன்னா அந்த முகம் அழகாக வரணும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு. மயில் பாருங்களேன், மயில் எப்படி இருக்கும் தத்ரூபமாக மயில் தோகைக்கு அதுக்கேற்ற மாதிரி கலரிங்கில் கோலம் ஜெயிக்கும். இந்த கோலம் 6வது படிக்கிற பொண்ணு வரைஞ்சி இருந்துச்சு சாய்ராம். உண்மையில் ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் அதுதான் நான் சொன்னேன், அந்த கோலத்துக்கு நம்ம கலரிங் கொடுக்கறதுல தான் நம்ம ஜெயிப்போம். அதுதான் இதுவும் அவ்வளோ அழகாக கலர் கொடுத்துருக்குறாங்க. இது பாருங்களேன், எவ்வளோ அழகாக பானை தலையில் வச்சுன்னு போகிற மாதிரி. அது பொறுமையாக செய்ய வேண்டிய வேலை. கோலம் கலைநயத்தோடு இருக்குது. இந்த கோலம் ரங்கோலின்னுவாங்க. இதில் உட்காந்து கோடு போகிறதுக்கு அவ்வளோ சிரமம். நல்லாயிருக்கும் உண்மையிலே. கலரிங்கும் நல்லா கொடுத்தாங்க. அதனால் இதை தேர்ந்தெடுத்தோம். பானை, மாடு இதெல்லாம் வரைஞ்சதுனால இன்னும் சிறப்பாக இருக்குது. உண்மையிலே இந்த கோலம் கலரிங்குக்கே கொடுத்ததாயிரம். சிம்பிளான கோலம், ஆனால் அது கலர் பண்ணுறதுல தான் இவங்க உண்மையிலே வெற்றி பெற்றார்கள். இந்த முறையில் கோலம் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள்.